வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. நேற்றைக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கதேச கரையை கடந்தது. வடக்கு வங்கதேசத்தில் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அது செயலிழந்து தாழ்வு பகுதியாக வடகிழக்கு மாநிலத்தின் மாநில மாநிலத்தின் அருணாச்சல பிரதேசம், மேகாலயா மற்றும் அஸ்ஸாம் பகுதியை நோக்கி நகரும். அதனைத் தொடர்ந்து அண்டை நாடாகிய பூட்டான் பகுதியை நோக்கி நகரும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் குவிக்கிறது, குமரி கடலில் குவிக்கிறது, மன்னார் வளைகுடா வழியாக தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கிறது. இதனால தயவு செய்து இன்றைக்கும் கடலில் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். கடவாய் பகுதிகளிலும் லேசாக காற்று இருக்கு. ஆனால் நீலகிரி வால்பாறையில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கு. காற்று வந்து தரையில் வெப்பம் உயர்ந்த பிறகுதான் மாலை இரவுல கொஞ்சம் காற்று கணவாய் பகுதிகளில் வந்தால் வரும். ஆனால் இப்பொழுதைக்கு தரையேறாத காற்று குமரி கடலை சுற்றி கொண்டு வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வலுவான காற்று நாற்பத்தைந்திலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். நாளை நாற்பத்தைந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகமாக குறையும். ஒன்றாம் தேதி நாற்பத்தைந்து முப்பத்தைந்தாக இருக்கும். ரெண்டாம் தேதியும் நாற்பத்தைந்து முப்பத்தைந்தாக இருக்கும். முக்கடலிலுமே இருக்கும் இந்த காற்று. மூன்றாம் தேதியும் நாற்பத்தைந்து முப்பத்தைந்து கிலோமீட்டராக இருக்கும். நாலாம் தேதி முப்பது இருபத்தைந்தாக குறைந்துடும். அப்போ நாலாம் தேதி தாங்க விசைப்படகு மீன்பிடிக்க போகலாம். நாலாம் தேதிக்கு பிறகு எடை குறைந்த படகும் செல்ல முடியாது. நாலாம் தேதி வரைக்கும் விசை விசைப்படகு செல்ல முடியாது. நாலாம் தேதிக்கு பிறகு விசைப்படகு செய்யலாம். நாலாம் தேதியிலேருந்து விசைப்படகு போகலாம். மூணாம் தேதி வரை முடியாது, சவால் இருக்கும். ஒன்றாம் தேதி வரை கடும் சவால் இருக்கும். ரெண்டாம் தேதி மூணாம் தேதி சவால் இருக்கும். சவால் சந்தித்து போறேன்னா போகலாம், ஆனால் அச்சுறுத்தல் தான். விட்டு விட்டு வீசும் காற்று வலுவாக இருக்கும். நாலாம் தேதி வரைக்கும் போக முடியாது. நாலாம் தேதி பயணம் மேற்கொள்ளலாம். ஆனால் நாலாம் தேதி எடை குறைந்த படகு முடியாது. அஞ்சாம் தேதியிலிருந்து நீங்கள் எடை குறைந்த படகு மீன்பிடிக்க போகலாம். ஐந்தாம் தேதியிலிருந்து எடை குறைந்த படகு மீன்பிடிக்க போகலாம். ஐந்து, ஆறு, ஏழு தேதி வரைக்கும் மீன்பிடிக்கலாம். மீண்டும் எட்டாம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் மன்னார் வளைகுடாவில் அதிகரிக்கும். எட்டாம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் மன்னார் வளைகுடா, தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகள், இலங்கை சுற்றுவட்டார தென்மேற்கு வங்கக்கடல், தெற்கு மத்திய வங்கக்கடல், அந்தமான் கடற்பகுதி எல்லாம் வங்கக்கடல் முழுவதுமே ஒன்பதாம் தேதியிலேருந்து கா எட்டாம் தேதியிலேருந்து காற்று அதிகரிக்கும். எட்டுல விட ஒன்பது இன்னும் கூடும். பத்து பதினொன்று மிகவும் வலுத்திருக்கும். அரபிக்கடலிலும் அந்த காற்று இருக்கும் பதினொன்று பன்னெண்டு பதிமூணெல்லாம். ஆகவே அரபிக்கடல் உள்ளிட்ட முக்கடலிலும் நாலாம் தேதியிலிருந்து மீன்பிடிக்கலாம். அஞ்சாம் தேதியிலிருந்து எடை குறைந்த படகும் மீன்பிடிக்கலாம். ஏழாம் தேதி வரை அனைவரும் மீன்பிடிக்கலாம். எட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் காற்று படிப்படியாக தொடங்கி ஒன்பது பத்தில் தீவிரமடைஞ்சு பத்தாம் தேதியிலிருந்து அச்சுறுத்தும் காற்று மாத இறுதி வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஜூன் இறுதி வரை மீண்டும் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து வலுவான காற்று முக்கடலிலும் இருக்கும். குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று இருக்கும் பத்தாம் தேதிக்கு மேலே. அப்போ எப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மீன் பிடித்தலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசைப்படகுகளுக்கு ரெண்டுலேருந்து நீங்கள் இறங்கலாம், ஆனால் அச்சுறுத்தல் இருக்கும். நாலுலேருந்து இறங்கினா நிம்மதியாக மீன் பிடிக்கலாம். நாலாம் தேதியிலேருந்து இறங்கினா நிம்மதியாக மீன் பிடிக்கலாம். அடுத்தபடியாக அஞ்சாம் தேதியிலேருந்து எடை குறைந்த படகு மீன் பிடிக்கலாம். எல்லோருமே ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரை மீன் பிடிக்கலாம். எட்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்றோட வேகம் அதிகரிக்கும். புரிஞ்சு போச்சா? ரைட். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் சாரல் மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல மழை தொடர்ந்து கொண்டிருக்கு இலங்கையில். இலங்கையில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். இலங்கையில் தற்பொழுது சாரல் மழை. இன்றைக்கு கனமழையே இருக்கு இலங்கையோட தென்மேற்கு பகுதி. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இன்றைக்கு முப்பதாம் தேதி மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். காரணம், தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்றோம். அதனால இன்றைக்கு மாலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை இருக்கு, மேற்கு மாகாணங்களுக்கும் மழை இருக்கு. தென்மேற்கு பகுதி, மேற்கு பகுதி, வடக்கு கிழக்கு பகுதியில் மழை இருக்கு. இப்படி இலங்கையோட ஒட்டுமொத்த பகுதிக்கும் ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலையும் சாரல் மழையும் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். தமிழ்நாட்டுக்கு தான் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் இலங்கைக்கு மழை இருந்துகிட்டே இருக்கும். தென்மேற்கு பகுதியில் சாரல் இருந்துகிட்டே இருக்கும். இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கு இதமான வெப்பநிலை, மேகமூட்டம்லாம் இருக்கும். பெரிய வெயில்லாம் எதுவுமே கிடையாது. இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் மட்டும் மழை இருக்கும். அப்பப்போ வெப்பசலன மழை பொழிவாக கிழக்கு திசைக்கு எட்டும். ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். தினசரி இதமான வெப்பமும் ஆங்காங்கே மழை இருக்கும். முப்பதாம் தேதி வரை இன்றைக்கு மாலை இரவு வரை கனமழை இருக்குது. முப்பத்தி ஒன்றாம் தேதி லேசாக இருக்கும். ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி மிதமாக ஆங்காங்கே இருக்கும். ஆனால் நாலிலிருந்து எட்டாம் தேதி வரை கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஏழாம் தேதி வரை, எட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு இலங்கைக்கு தீவிரமடையும். எட்டாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக ஜூன் மாதம் பின் இருபது நாள் நல்ல ஒரு வலுத்த மழை இருக்குது. ஜூன் பின் அரை பகுதி பிறகு பதினஞ்சு நாள் கனமழை, மிக கனமழை பொழிவாக இருக்குது இலங்கைக்கு. ஜூலையிலையும் அதே போல் தான் அதிக மழை இருக்குது. ஆகஸ்ட்லேயும் செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழை இருக்குது. காற்று சுழற்சி நம்ம ஏற்கனவே சொன்னோம், கடல் வெப்பம் சாதகமாக இருக்கிற காரணத்தினால காற்று சுழற்சி மழைப்பிடிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லியிருந்தோம். இப்போ எட்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு கூட நிலநடுக்கோட்டை ஒட்டி அமையக்கூடிய காற்று சுழற்சி தான் தென்னரைக்கோள நிகழ்வு தான் தென்மேற்கு பருவக்காற்றை கட்டுப்படுத்தி இலங்கை வழியாகவும் கேரளா தமிழ்நாடு வழியாகவும் ஊடுருவும் வண்ணம் காற்றை கட்டுப்படுத்தி அமைப்பை கொண்டு ஏற்படுத்த போகிறது. இதனால் மழைப்பிடிப்பு ஏற்பட போகிறது. இந்த மாத இப்போ எட்டாம் தேதியிலிருந்து மழைப்பிடிப்பு இலங்கைக்கு கூடும். பத்து பதினொன்று பன்னெண்டெல்லாம் இன்னும் கூடியிருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வலுத்த மழையெல்லாம் இருக்குது இலங்கைக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே இப்படி ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் அக்டோபரில் வலுவான சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் அக்டோபரில் இலங்கை சுற்றுவட்டார பகுதியில் அமையக்கூடிய காற்று சுழற்சியும் ஆந்திர பிரதேசத்தில் அமையக்கூடிய நிகழ்வும் கேரளா வழியாக வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை எல்லாம் ஒன்றிணைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை செப்டம்பர் அக்டோபரில் இலங்கைக்கு கொடுக்க இருக்கிறது. சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை என்பதில் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு காற்று பகுதியிலையும் பொழியும். பொதுவாக இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும்தான் வலுவான மழை இதுவரைக்கும் கொடுத்துருக்கு. கொழும்பு, காலி, கோட்டை பகுதிகளில், உள்ளே போனிச்சுன்னா ரத்தனபுரா மற்றும் கண்டி போன்ற பகுதிகளுக்கு கொடுத்திருக்கிறது. பிறகு பார்த்தீங்கன்னா ஹம்பந்தோட்டை வரை கொடுத்திருக்கிறது. ஆனால் புத்தளத்துக்கு வடக்கே மழை கொடுத்ததில்லை. ஆனால் இந்த ஆண்டு புத்தளத்துக்கு வடக்கே அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்கும், அதே போல் கிழக்கு பகுதிக்கும் கொடுக்கும். வெப்பசலன மழையாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வரும். சில நேரங்கள் வலுவ வலுவான தென்மேற்கு பருவமழை ஏற்படும் பொழுதும் வடகிழக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வரும். பெரும்பாலும் மழை தென்மேற்கு பகுதிகளில் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல மழை இலங்கைக்கு காத்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில். வடகிழக்கு பருவமழை இதை விட கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை சிறு நிகழ்வும் அதிக மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு. கடல் வெப்பம் முப்பத்தோரு டிகிரி வரை உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே வரக்கூடிய நாட்களில் எல்லாம் பெரிய நிகழ்வு எதுவும் இலங்கை தமிழ்நாடு அருகே வராது என்பதன் காரணமாக வடகிழக்கு பருவமழை வரைக்கும் உயர்வாகவே இருக்கும் கடல் வெப்பம். இதனால் காற்று சுழற்சிகள் உருவாகும். வடகிழக்கு பருவமழை வலுவான நிகழ்வுகள் ஏற்படுத்தும். நிறைய மழைப்பொழிவை இலங்கைக்கு தரும் என்பதில் மாற்றமில்லை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மழைநீரை சேகரியுங்கள். மழைநீர் கைவசம் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். நன்றி.